வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். பழம்பெரும் நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு தாதா சாஹேப் பால்கே விருது அறிவிப்பு. பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் வாழ்த்து. அக்னிவீர் திட்டம் நமது ராணுவத்தை இளமையாக வைத்திருக்க உதவும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. காவிரி விவகாரத்திற்கு தீர்வு காண சட்ட போராட்டங்கள் உதவாது. திருச்சியில் மத்திய அமைச்சர் குமாரசாமி பேட்டி. ஜம்மு காஷ்மீர் இருபத்தி மூன்று அரசு அதிகாரிகள் பணியிடை நீக்கம். தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக தேர்தல் ஆணையம் நடவடிக்கை. வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள பீகாருக்கு அனைத்து உதவிகளும் வழங்கப்படும். மத்திய அரசு தகவல். வடகிழக்கு பருவமழையின் போது உயிரிழப்பு ஏற்படாத வகையில் இணைந்து செயல்பட வேண்டும். அரசு அலுவலர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். தமிழக முதலமைச்சர் தமது குடும்பம் குறித்தே சிந்தித்து வருகிறார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சனம். சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்தது அமெரிக்காவின் க்ரூ நைன் விண்கலம். சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட வீரர்களை அழைத்து வர ஏற்பாடு. உலக ஜூனியர் துப்பாக்கி சுடும் போட்டி. இந்தியாவின் கௌதமி அஜய் இணை வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை. விரிவான செய்திகள். புகழ்பெற்ற நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே வாழ்நாள் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பிறந்த மிதுன் சக்கரவர்த்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு மிருகயா படத்தில் அறிமுகமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த டிஸ்கோ டான்சர் படம் மூலம் நாடு முழுவதும் புகழ் பெற்றார். சிறந்த நடனக் கலைஞரான இவர் இதுவரை மூன்று தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தமிழில் வெளிவந்த யாகாவாராயினும் நாகாக்க திரைப்படத்திலும் மிதுன் சக்கரவர்த்தி நடித்துள்ளார். இந்நிலையில் திரைத்துறையின் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருதை மத்திய அரசு அவருக்கு அறிவித்துள்ளது. இதுகுறித்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்திய சினிமாவில் மிதுன் சக்கரவர்த்தியின் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை அங்கீகரிக்கும் வகையில் இந்த விருது அவருக்கு வழங்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். திரைப்படத்துறையின் பிரபலமாகவும் மிகவும் நேசத்திற்குரியவராக விளங்கும் ஒருவரை கௌரவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அக்டோபர் எட்டாம் தேதி தில்லியில் நடைபெறும் எழுபதாவது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் இந்த விருது அவருக்கு வழங்கப்படும் என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இதனிடையே பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் இந்திய சினிமாவுக்கு மிதுன் சக்கரவர்த்தி ஈடு இணையற்ற பங்களிப்பை வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். அதை அங்கீகரித்து மதிப்புமிக்க தாதா சாஹேப் பால்கே விருது அவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய திரையுலகத்திற்கு மிதுன் சக்கரவர்த்தியின் பங்களிப்பு அபாரமானது என்றும் அவருக்கு வழங்கப்படும் இந்த உயரிய விருது சிறந்த எடுத்துக்காட்டு என்றும் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். அவர் மேலும் பல வெற்றிகளை பெற வாழ்த்துவதாகவும் தமது பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய மிதுன் சக்கரவர்த்தி, தாதா சாஹேப் பால்கே விருது அறிவிக்கப்பட்டது குறித்து விவரிக்க தம்மிடம் வார்த்தைகள் இல்லை என்றும் தம்மால் இதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்றும் கூறினார். இந்த விருதை தமது குடும்பத்தினருக்கும் உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்களுக்கும் அர்ப்பணிப்பதாக மிதுன் குறிப்பிட்டார்.
नगमों की मस्ती है मेरी जवानी में, है डांस मेरे लहू की रवानी में। <laughs> यहाँ मेरी हार, यहाँ मेरी जीत, यही मेरे गीत। तो झूमो तो नाचो और मेरे साथ नाचो, गाओ। I am a disco dancer, I am a disco dancer, I am a disco dancer.
डी से क्या होता है?
அக்னிவீர் திட்டம் நமது ராணுவத்தை இளமையாக வைத்திருக்க உதவும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். ஹரியானா மாநிலம் கர்னால் பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், அக்னிபாத் திட்டத்தில் சேரும் இளைஞர்கள் வேலையில்லாமல் பாதிக்கப்படுவார்கள் என ஹரியானாவில் பேசிய ராகுல் காந்தி தவறான தகவலை தெரிவித்துள்ளதாகவும், இத்திட்டத்தால் பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், அக்னிவீர் திட்டம் நமது ராணுவத்தை இளமையாக வைத்திருக்க உதவும் எனவும் தெரிவித்தார். காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் விவசாய பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுப்பது இல்லை என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். காங்கிரஸ் பல மாநிலங்களில் ஆட்சி செய்தாலும் ஒரு மாநிலம் கூட விவசாயிகளுக்கு உரிய விலையை வழங்குவதில்லை என்றார். ஹரியானா மாநிலத்தில்தான் இருபத்தி நான்கு பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எப்போதுமே குறைந்தபட்ச ஆதார விலை குறித்து பேசுவதாகவும், ஆனால் அவருக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது என்றும் அமித்ஷா கூறினார். காவிரி விவகாரத்திற்கு தீர்வு காண சட்ட போராட்டங்கள் உதவி செய்யாது என மத்திய கனரகம் மற்றும் எஃகு துறை அமைச்சர் குமாரசாமி தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் கோவிலில் தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவிரி விவகாரத்தில் அரசியல் கலக்கக்கூடாது என்றார். கொடுத்து வாங்கும் நடைமுறைதான் இதற்கு தீர்வாக இருக்க முடியும் என்றும், தமிழக அரசும் விவசாய சகோதர சகோதரிகளும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
Our Tamil Nadu government counterpart and our farming community, who are all my brothers and sisters, even in Tamil Nadu who are living, depending on cultivation. I request all our brothers and sisters of farming community, when rain god given strength to us actually by nature wise, there is no dispute between Karnataka and Tamil Nadu farmers. Only thing, the deficit rainfall season, we have some critical issues. In this issue, I request we don't mix politics.